ஆச்சி ஆச்சி ஆச்சி.
ஐயோ மாமனாரே, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் சும்மா நச்சு நச்சுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க?
வாமா மருமகளே, அது வேற ஒண்ணும் இல்ல, உன் மாமனாருக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. அதே தும்பலா வந்துட்டு கிடக்காங்கட்டியும் ஆச்சி ஆச்சின்னு அப்பையில இருந்து தும்பிட்டே கிடக்கே.
என்னது ஜலதோஷம் பிடிச்சிருக்கா?
ஆ மருமகளே, என்ன பண்றது, எனக்கு ஜலதோஷம்னாலே பிடிக்காது. ஆனா அந்த பாலா போன ஜலதோஷத்துக்கு என்னைய பார்த்தாலே ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. பைத்தியம் மட்டும் எப்ப பார்த்தாலும் ஆ உனக்கு எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். என்ன பண்றது? ஆச்சி
இது யாரு? இதே என்னாச்சு உங்களுக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருக்கோ?
ஜலதோஷம் மட்டுமா என்னைய பிடிச்சிருக்கு? பல தோசை என்னைய பிடிச்சிருக்கு. பாலா போனது எதுவும் என்னைய விட்டு போக மாட்டேங்குதே. என்ன பண்றது? எல்லாம் ஏ தலையேத்து.
நீ வாயை மூடுடி. எனக்கு ஜலதோஷம் பிடிச்சது காரணமே இவதாம்மா. இவ பக்கத்துல நானும் படுக்கையில இவ ஆச்சி ஆச்சின்னு ராத்திரி போல தும்பிட்டு கிடந்தா பாத்துக்க. இவ கிடந்து எனக்கும் ஓட்டிக்கிச்சு. இப்ப நானும் இவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆச்சி ஆச்சின்னு தும்பிட்டு கிடக்கேன்.
என்னாச்சு திடீர்னு இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி தும்பிட்டே கிடக்கீங்க?
மருமவளே, அதாம்மா இப்போ ஒரு புயல் வந்துச்சுல, அது இப்ப யாரு கூட ஏதோ கிசாம ஜாமா ஏதோ ஒரு ஜாம சொன்னாங்கல்ல,
மிக்ஜாமே.
ஆஹ் அந்த மிக்ஜாம புயல் வந்துச்சுல, அந்த புயல்ல வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துருச்சு. அந்த தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துனோமா, அதே இப்ப நாங்க இப்படி ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு அனுபவிச்சுட்டு கிடக்கோம். ஜலதோஷம் எப்பவுமே அப்பைக்கே வராது. அன்னைக்கு பெஞ்ச மழையில ஊறி போய் உடம்புல இன்னைக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும்.
ஓஹோ, அதான் காரணமா? அன்னைக்கு கொஞ்சம் மழையில் நடத்தே உங்க ரெண்டு பேருக்கு இப்ப ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. அதானே பார்த்தேன், என்னடா இது திடீர்னு உங்க ரெண்டு பேருக்கும் சளி பிடிச்சிருக்கே, ஒருவேளை ஏதாச்சும் காய்ச்சலா இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா இது கரெக்டா போயிடுச்சு. ராத்திரி ஃபுல்லா உங்க மாவன் கூட இப்படிதான் சினிங்கிட்டே கடந்தாரு. ஐயோ எனக்கும் பயமா இருக்குப்பா, ஒருவேளை அவர்கிட்ட இருந்து அடுத்தது எனக்கும் ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்படி வீட்டுல இருக்கீங்க, ஒவ்வொருத்தருக்கும் காய்ச்சலா வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமே. காய்ச்சல் வந்துருச்சுன்னா கண்டிப்பா மருந்து மாத்திரை சாப்பிட்டே ஆகணும், இல்லாட்டி அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். மாமனாரே மெடிக்கல் ஷாப்ல போய் நான் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வரேன், வாங்கி சாப்பிடுங்க நீங்க ரெண்டு பேரும், சரிங்களா? எல்லாம் சரியா போயிடும்.
அட நீ வர மருமவளே, மருந்து மாத்திரை சாப்பிட்டா சளி சரியாகி போயிடும்னு மனசுக்கு கேட்கும். ஆனா மத்தபடி ஒண்ணுமே சரியாகாது. அப்படியே உள்ளுக்குள்ள அந்த சளி கொஞ்சம் நெஞ்சு மிச்சம் இருந்துகிட்டே தான் கிடக்கும். அது மறுபடியும் என்னைக்காச்சும் மழை வந்துச்சுன்னா உடம்பு முடியலன்னா மறுபடியும் அந்த சளி வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும்.
அப்ப அதுக்கு என்னதான் பண்றதா?
அதுக்குதே நல்ல நண்டு ரசம், நண்டு வறுவல், நண்டு தொக்கு போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா சளி எல்லாம் பக்காவா பறந்து போயிடும் பாத்துக்க.
நண்டா?
ஆமா மருமகளே, இதை சளிக்கெல்லாம் நண்டு வாங்கி சூப்பு ஒடிச்சு சாப்பிட்டோம்னா சும்மா சுள்ளுன்னு உடம்ப முறுக்கி மூக்குல இருக்கிற சளி எல்லாம் முறுக்கி வெளியே எடுத்து தள்ளி போடுவோம்ல, ஒரே நாள்ல அத்தனை சளியும் அம்புட்டு பறந்து போயிடும். அந்த அளவுக்கு நண்டுக்கு பவர் அதிகம், உடம்பு ஈட்டு பாத்துக்க. அது சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்கிற அத்தனை வியாதியும் அப்படியே பறந்து போயிட்டோம்னா பாத்துக்க.
அப்படியா மாமனாரே? அப்புறம் ஒண்ணு செய்கிறேன், நான் இப்பவே மார்க்கெட்டுக்கு போய் உங்களுக்காண்டி நண்டை வாங்கிட்டு வந்து நீங்க சொன்ன மாதிரி நண்டு சூப்பு வச்சு தாரேன், குடிங்க.
ஆமா சின்ன பொண்ணு, அப்ப சொன்னதுதான் கரெக்டு. எனக்கும் நேத்துல இருந்து தொண்டை கரக்கரன்னு ஒரு மாதிரியா இருக்கு பாத்துக்க. நாளையில இருந்து சளி பிடிச்சாலும் பிடிச்சிரும். அதுக்கு முன்னாடி நண்டு லட்சம் வாங்கி வச்சு சாப்பிட்டோம்னா தான் எனக்கு முன்னாடியே வரப்போற ஜலதோஷத்தை தடுக்கலாம்.
என்ன பண்றது, எல்லாம் தலை விதி. சில பல தரித்திரங்களா கால் எடுத்து வச்ச நேரம் தான் இப்படி நாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். அட மலையில உட்காந்துக்கிட்டு அடம் பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டவே ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கல. ஆனா இப்படி அப்பாவியா இருந்த நமக்கு அந்த ஆண்டவர் கஷ்டம் மேல கஷ்டத்தை கொடுத்து ஆச்சு இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும்.
எட்டி வாயை கொஞ்சம் மூடிட்டு நீ கம்முன்னு கடை, சும்மா கண்டபடி பேசிட்டு இருக்காத. கொஞ்சம் நஞ்ச மழையா பெஞ்சிச்சு சொல்லி சும்மா அஞ்சு நாள் ஆறு நாள் கொட்டி தீர்த்துச்சு கன மழை. அதனாலதான் இப்படி நமக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ ஏன் உன் கற்பனைய வாட்டிக்காத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்ன சொன்னாலும் என் வாயை அடைச்சு போடுங்க. சின்ன பண்ணி
வா பச்சைக்கிளி, நானே உங்ககிட்ட வரலான்னு நினைச்சேன், அதுக்குள்ளார நீயே வந்துட்ட.
அப்படியா? நான் ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன், அதுக்குள்ளார நீயே ஒரு விஷயம் சொல்லலான்னு வர்றியா? என்னாச்சு? சரி சொல்லு நீ ஏன் முதல்ல.
அது வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. மாமனார் சொன்னாரு நண்டு சூப்பு வச்சு குடிச்சோம்னா ஜலதோஷம் பறந்து போயிடுமா. அதே கொஞ்சம் வந்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போய் நண்டு வாங்கிட்டு வந்து சூப்பு வைக்கலாமேன்னு உங்ககிட்ட வரலாமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ளார நீயே வந்துட்ட.
ஜலதோஷமா? அப்ப சரிங்க, நண்டு சுப்பு தான் சரி. ஆனா ஒண்ணு, மார்க்கெட்டில் கடல் நண்டு வாங்கி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னாலும் ஜலதோஷம் போறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவே வயல் நண்டா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வந்த அடுத்த நிமிஷமே அத்தனை ஜலதோஷமா பறந்துட்டு போயிடும்ல.
வயல் நண்டா? அதுக்கு நான் எங்க போறது?
அதே சரி, நண்டே வா வான்னு சொன்னா வருமா? நாம தான் வயலுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி வாய்க்கா வரப்புல இறங்கி அதை வாயை கையை காலை பிடிச்சி இழுத்து அந்த நண்டை பொறிச்சு சாப்பிடணும்.
ஆமா ஆமா, வயல் நண்டு வாய்க்கு ருசியாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டோம்னா இன்னும் பலன் அதிகம்.
வயல் நண்டா? அப்பனா பக்கத்துல இருக்கிற வயலுக்கு நீ தான் என்னைய அழைச்சிட்டு போகணும்.
அவ்வளவு தானே. நம்ம மீன்காரி ஓவியா கிடக்கா, அவ கூட கூட்டிட்டு போறா. எந்த வயல்ல எங்கிட்டு நண்டு கிடக்குன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவளையும் கூட சேர்த்தாப்புல அழைச்சிட்டு போவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வயல்ல இறங்கி நண்டை பிடிச்சிட்டு வந்து சூப்பு வச்சு குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுவோம். கொஞ்சம் எனக்கும் கொடுப்பீங்கல்ல? ஏன்னா எனக்கும் ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி தான் கிடக்கு.
அவ்வளவு தானே, அத்தனை பேரை சாப்பிட்ற மாதிரி வச்சு சாப்பிட்டுருவோம், ஜமாயிச்சிருவோம். ஆமா, நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தே, என்ன விஷயம் அதை சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லை, மழை வந்து ஊரே வெள்ளத்துல தவிச்சிச்சு இல்ல, இந்த அரசாங்கம் அத்தனை குடும்பத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கை செலவுக்கு காசு கொடுக்குறாங்களாம். அதான் இன்னைக்கு ரேஷன் கடையில டோக்கன் கொடுக்காக நான் வாங்க போறேன், நீ வரியான்னு கேட்கலான்ட்டு வந்தேன். என்னது அரசாங்கம் ஆறாயிரம் தருதா? இதை உடனே வந்துட்டேன்.
ஐயோ பச்சைக்கிளி, பார்த்து பத்திரமா எந்திரி.
என்னது இது, இவங்க பணம்னு சொன்ன உடனே இப்படி பறந்து போடுறாங்க. பக்கத்துல இருக்கிற ஆளை கூட கொஞ்சம் கூட பார்க்காம இப்படி தள்ளி விட்டுட்டு போடுறத பாரு.
ஆமா, அவங்கள பத்தி தான் உனக்கு தெரியும்ல. பணம்னு சொன்னோம்னா என்ன வியாதி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, உடனே வாங்குறதுக்கு பறந்து போயிடுவாங்க. சரி நீ விட்டு, நாம வயலுக்கு போய் நண்டு வாங்க பிடிக்கிற வேலையை பாப்போம் வா.
ஆ வா வா போவோம்.
மாமனாரே, நாங்க போய் வயல்ல போய் நண்டு பிடிச்சிட்டு வந்துடுறோம், சரிங்களா?
ஆ சரி மருமகளே, நாங்களும் வரட்டுமா?
வேணாம் வேணாம், ஏற்கனவே உங்களுக்கு வாயில சரியில்லை, உடம்பு முடியல, நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் வயல்ல பிடிச்சிட்டு வரோம். அங்க வந்து சேத்துல சகதியில இறங்குனா அப்புறம் உங்களுக்கு இன்னும் ஜலதோஷம் அதிகமாயிடும்ல.
ம் அப்படியா? ம் சரி மருமகளே, அப்ப நான் இங்கே இருக்கேன், நீங்க எடுத்து போயிட்டு வாங்க. சின்ன பொண்ணு நானும் வரட்டுமா?
சரி வாங்க போவோம்.
ஆச்சு. ஒரு மனுஷனுக்கு காய்ச்சல் வந்தா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வந்த காய்ச்சல் கண்ணுக்கு தெரியாம காணாம போயிடும். ஆனா சனியா பிடிச்ச ஜலதோஷம் பிடிச்சிச்சுன்னா சரியாகிறதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகுதே. ஏன்டா இந்த சளி இரும்புல வந்துட்டு மனுஷனை போட்டு உலுக்கி இருக்குதா தெரியல, உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டு உடம்ப கரைச்சு விடுது. அப்புறமாட்டுக்கு இல்லாத வியாதி எல்லாம் வருது, பயிற்சின்றாங்க, காய்ச்சல்ன்றாங்க, என்னென்னமோ புதுசு புதுசா கண்டுபிடிச்சு எதோ வியாதி பேர்லாம் சொல்றாங்க. கடவுளே, இந்த ஜலதோஷம் வந்த மாதிரி சீக்கிரமா சரியாம பார்த்து அமியே.
ராணி, ஏ ராணி, இப்ப இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. என்னடி புஷ்பா, என்ன இந்த பக்கம்? ஒரே வெக்கமா இருக்கு, எங்கேயோ தலை நிமிர்ந்து நடக்க முடியல, அம்புட்டு கஷ்டமா கிடக்கு. முதல்ல உன் மருமகளை கூப்பிடுங்க, அவகிட்ட நான் சில பல விஷயத்தை கேட்கணும். அவகிட்ட நீ என்ன பேச போற? என் மவ சரோசா ஊரை விட்டு ஓடி போயிட்டா. அதான் இந்த ஊருக்கே தெரியுமே, மவளை ஒழுங்கா வளர்த்துருக்கணும், இல்லைன்னா இப்படிதான் ஊரை விட்டு போவா. இப்ப அதுக்கு எதுக்கு இங்க வந்திருக்க? இங்க பாரு சின்ன குழந்தையாக்கா, அனாவசியமா பேசாத. என் மவ ஓடி போனதுக்கு காரணமா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி உன் மருமக தான் இருப்பா. அதான் அவகிட்ட என் மக எங்க இருக்கான்னு விசாரிக்கலான்னு வந்திருக்கேன். முதல்ல உன் மருமகளை கூப்பிடு. என்னதே உன் மக ஓடி போனான்னா அது அவ கொழுப்பு, நீ ஒழுங்கா வளர்க்கல, உன் வளர்ப்பு தான் அதுக்கு காரணம். அதை விட்டுப்புட்டு இங்க வந்து எதுக்கு சண்டை போட்டுட்டு கிடக்க? மரியாதை இடத்த காலி பண்ணி. இங்க பாருக்கா, ஏற்கனவே அந்த சின்ன பொண்ணுவை ஊரை விட்டு ஓட வச்சு கல்யாணம் பண்ணது உன் மருமகத்தையா, அது இந்த ஊருக்கே தெரியும் பாத்துக்க. இப்ப என் மக ஓடி போயிருக்கானா அதுக்கு காரணமா உன் மகளா தான் கண்டிப்பா இருப்பா. முதல்ல உள்ள இருக்கிற உன் மருமகளை கூப்பிடு, அவகிட்ட நான் விசாரிக்கணும். அதெல்லாம் முடியாது, இடத்த காலி பண்ணு முதல்ல. உள்ள இருக்கிற உன் மருமகளை ஒழுங்கா கூப்பிடுக்கா. என் மக எங்க ஊரை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சிருக்கான்னு அந்த விஷயத்த உன் மருமக சொல்ல சொல்லு. நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கேன். உனக்கு ஒருத்தரும் சொன்னா புரியாதா? ஒழுங்கா இங்கிருந்து போட்டி, இங்க வந்து சண்டை போட்டுட்டு கிடக்கா. என்ன இங்க ஒரு சத்தமா இருக்கு? அத்தே அத்தே என்னாச்சு அத்தே, என்ன இங்க ஒரு சத்தமா இருக்கு? பாட்டி வா, இந்த குடும்பமானத்தை எடுக்கிறதுக்குனே வந்து சேர்ந்திருக்கியே, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். அவ எவ்வளவு ஒத்தி ஊரை விட்டு ஓடி போனாலும் அதை நீ தான் அனுப்பி வச்சியா? அவங்க அம்மா கறி வந்து இங்க ஒத்த கால நிக்கா. அவ மகன் எங்க இருக்கான்னு உனக்கு தான் விஷயம் தெரியுமா, நீ தான் சொல்லணுமா? ஏட்டி ராணி, ஒழுங்கு மாதிரி சொல்லிவிடு, என் மவ சரசா எங்கடி இருக்கா? எங்களை கேட்டா எங்ககிட்ட எப்படி தெரியும்? அவ எங்க இருக்கான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அவ எங்க கிட்ட சொல்லிட்டா ஊரை விட்டு ஓடி போனா? சும்மா நடிக்காதடி, அவ ஊரை விட்டு போனதுக்கு காரணம் முழு காரணம் நீ எத்த கடப்ப பாத்துக்க. நீ இந்த இந்த தாமரை எல்லாரும் கூட்டி களவாளிக்கு தானே, நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு தானே அடிக்கடிக்கு பேசிட்டு கிடப்பீங்க. நீங்கெல்லாம் ஏதோ பிளான போட்டதே அவளை இங்கிருந்து ஓட விட்டு இருக்கீங்க. ஏற்கனவே அந்த சின்ன பொண்ணவை ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ண வச்சதுக்கு காரணம் நீங்க தானே.
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு ஆசைப்பட்டாங்க, அதனால பண்ணிக்கிட்டு வச்சோம். மற்றபடி உங்க மக காதலிச்ச விஷயமே எங்களுக்கு தெரியாது. அவ ஊரை விட்டு ஓடி போன பிறகுதான் எங்களுக்கு இந்த விஷயமே தெரியும். மற்றபடி உங்க மக ஊரை விட்டு ஓடினதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவ எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. முதல்ல இப்படி வந்து இங்க சத்தம் போடாதீங்க. அடியே நடிக்காதட்டி, அவ சொன்னாலாக்கா நான் ஊரை விட்டு ஓடி போறேன், போய் ஒளிஞ்சுக்கிறேன், எங்க அப்பா அம்மா கேட்டா சொல்லாதீங்கன்னு சொன்னாலாக்கா. தரத்தர பிடிச்சவ எங்களை அசிங்கப்படுத்துறதுக்குனே வந்து பிறந்திருக்கா. எங்க குடும்ப மானத்தை வாங்கி விட்டு வேற வேற பையனோட ஓடி போய் தொலைஞ்சிட்டான். இங்க பாருங்க, வயசு பசங்கன்னா அப்படிதான் கிடப்பாங்க. கால காலத்துல ஒரு கல்யாணம் கண்ணி வச்சிருக்கணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆரம்பிச்சு இப்போ ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயம் தான் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல. இப்போ நீங்க அசிங்கப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அதை விட்டுவிட்டு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களோ என்னமோ, அதனால தான் அவ கிளம்பி போயிட்டா போல இருக்கு. யாரு கண்டா? இப்ப பாருங்க, உங்களுக்கு தானே கஷ்டம். அடியே ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஆளுங்க கண்ட ஆளுங்க கூட எல்லாம் சேராத டீன்னு. என் பேச்சு என்னைக்காவது கேட்டிருக்கியா? ம், இப்ப பாரு, அவ வந்து நம்ம வீட்டு படி ஏறி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு நம்மளே கேள்வி கேட்கற ஆளுங்க. இதெல்லாம் தேவையா? வாயை பொத்திக்கிட்டு வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சுவிட்டு சோத்தை தின்னுபிட்டு மூலையில முடங்கி கிடக்கிறத விட்டுவிட்டு வீடு விட போயிட்டு திரியிறாவோ. இப்ப பாரு, அவ வந்து நம்ம வீடு படி ஏறி வந்து சண்டை போட்டுட்டு கிடக்காளுகோ. இங்க பாருங்க அத்தே, நான் போய் பேசுறதுனால ஒன்றும் இங்க சண்டை வரல. அவங்க மாவே ஊரை விட்டு ஓடி போயிட்டான்னு அவங்க கோவத்துல கத்துறாங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அப்ப கூட நீல திருந்தவே மாட்டட்டி. கண்டவளா என்னைய பார்த்து நாக்கு மேல பல்ல போட்டு பேசுற மாதிரில பண்ணிவிட்ட. டா சின்ன பையக்கா, யாரை பார்த்து கண்டவ தெருநாயின்னு சொல்லிட்டு கிடக்க? இப்படி எல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத. ஏமாவ எங்க இருக்கான விஷயத்த உன் மருமக சொல்ல சொல்ல நான் ஊர் போயிடுறேன். உன்கிட்ட எல்லாம் வந்து பேசணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது பாத்துக்க. இங்க பாருங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்க பல முறை திருப்பி திருப்பி கேட்டாலும் என் பதில் ஒரு முறை தான் இருக்கும் பாத்துக்க. அவங்க எங்க இருக்காங்க எனக்கு தெரியாது தெரியாது அவ்வளோதான். முதல்ல இங்க சத்தம் போடாதீங்க, இடத்த காலி பண்ணுங்க. உங்களால எனக்கு என் மாமியாருக்கும் தான் சண்டை வருது. ஆஹா, நல்லா சமாளிக்கிறமா, நல்லா சமாளிக்கிறேன். அது சரி பாத்துக்கிறேன். நீ இல்ல நீ சொல்லலைன்னா என் மவ சரசா எங்க இருக்காரு என்னால கண்டுபிடிக்க முடியாதோ? போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்க அவங்க மேல. போய் அவங்க கிட்ட சொல்லு, எங்க இருந்தாலும் சரி இந்த உலகத்துல கண்டுபிடிச்சி அவளை நாங்க ஆசைப்பட்டவனோட தான் கல்யாணம் பண்ணி வைப்போம். அவ ஆசைப்பட்டவளோட நாங்க வாழ விட மாட்டோம்னு சொல்லு அவகிட்ட போய். அவ எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சு கண்டந்தமா வெட்டுறது கன்ஃபார்ம். போய் அவகிட்ட சொல்லு சரியா? கூட்டு சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தை பிரிக்கிறாளுங்க, கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்காளுங்க. எங்க இருக்கான்னு கேட்டா கூட இருக்கவள காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாளுங்க. அடியே இந்த அவமானம் எல்லாம் தேவையா சொல்லி ஏற்கனவே ஒருத்தி ஊரை விட்டு ஓட வச்சுவிட்டு உன் பேரு இந்த குடும்ப பேருன்னு எல்லா பேரும் நார் அடிச்சு வச்சிருக்குவா. இப்ப மறுபடியும் இன்னொருத்தி ஓடி போயிட்டா. இப்படியே உன் கூட இருக்கவங்கள ஒருத்திய கூட்டுக்கிட்டு ஓடி போனா என்னடி இது? இது என்ன குடும்பமா இல்ல வேற ஏதாவது கூத்தடிக்கிற இடமாடி? உன்னைய பத்தி தாண்டி தப்பா பேசிருக்காளுகோ. ஆ, சின்ன குழந்தை விட்டு மருமகதே எல்லாத்துக்கும் காரணம்னு ஊர் புள்ள என் மான மரியாதை எடுத்து வச்சிருக்கா. ஒழுங்கு மரியாதை அவ எங்க இருக்கான்ற விஷயத்தை அவகிட்ட சொல்லி இப்படி தெரிஞ்சிருந்தா, இல்லாட்டி அடிக்கடிக்கு இப்படிதான் படி ஏறி வந்து சண்டை போட்டுட்டே கிடப்பா. இங்க பாருங்க தே, சத்தியமா அவ எங்க இருக்கான்னு எனக்கு விஷயமே தெரியாது. எல்லாம் நீங்க கூட்டாளிங்க தானே, அது எப்படி அவ ஒருத்தைய கூட்டிக்கிட்டு ஓடின விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியாமலே இருந்திருக்கும்? என்கிட்டயே சமாளிக்கிற பத்தியா? ஐயோ அத்தை, சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது, நம்புங்க.
என்னத்தான் பண்ணி தொலைக்கிறதோ எல்லாம் என் பையனை சொல்லணும். அவன் கொடுக்குற செலவுல தானே நீ ஆடிட்டு திரியுத. இப்ப குடும்பம் மானமா போச்சு போ. ஊரு புள்ள என் மான மரியாதை எடுத்துவிட்டேன். அடச்சே, இந்த சரோசா யாரையோ கூட்டி ஓடினதுக்கு நான் எப்படி காரணமாவே? இவங்க என்னடா இப்படி வந்து சண்டை போட்டுட்டு போறாங்க? ஏற்கனவே இந்த அத்தைக்காரி வேற என்னை கண்டாலே ஆகாது. இப்போ என்னடான்னா இந்த இவன் ஊரை விட்டு ஓனதுக்கு காரணம் நான் தான் நினச்சிக்கிட்டு இன்னும் கண்டபடி பேசிட்டு போறாங்க. அடியே சரோசா, எங்கடி இருக்க? ஏன்டி இப்படி ஊரை விட்டு ஓடி போய் எங்களெல்லாம் படா படுத்துற? வசந்தி அப்பவே கரெக்டா சொன்னா, கண்டிப்பா இந்த பொம்பளை நம்ம வீட்டு வாசலுக்கு தேடி வந்து சண்டை போடுவான்னு. அது சரியா போச்சு.